எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பிராப்தம் சேனல் மூலயமா பூனைகளை பற்றி ஒரு ரகசியம் சொல்ல போகிறேன். இப்போ வந்து இது எதனால் இந்த அந்த ரகசியம் சொல்லணும்னா, நான் இதை அனுபவபூர்வமான ஒரு உண்மை தகவல். இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ரெண்டு பூனை வந்தது, அது பிஸ்கெட் பாக்கெட்டு போட்டேன். சரி, விளையாட்டாக தான் போட்டேன், அது பசிக்குதுன்னு. அதுக்கப்புறம் ஏதோ மாற்றம் தெரிஞ்சுது பிஸ்னஸில். அப்புறம் பார்த்தா அப்படி இப்படின்னு கொஞ்சம் நிறைய கடன்லாம் இருந்தது, அது அடைய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டாக இருந்தது. சரி பார்த்தேன், நல்லபடியாக நம்ம வந்து ஆன்மீகம், இந்த வாஸ்து கற்கள், கிறிஸ்டல், இந்த வாஸ்துக்கெல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். அப்புறம் ராசி கற்கள் இதெல்லாம் சேல் பண்ணுறேன். அதனால் வந்து அப்படி வந்தது ராசி கற்கள். அப்புறம் ருத்ராட்சம், அப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த இதெல்லாம் கேட்பாங்க, இந்த பிள்ளையார் டாலரு, முருகர் டாலர், இந்த மாதிரி ஆன்மீக பொருட்கள்லாம் நம்ம சேல் பண்ணுறோம். சரி, ஓகே, அதை விடுங்க. இப்போ வந்து பூனைகளை பற்றி நான் பேச வரேன். இப்போ பூனைகளுக்கு வந்து எப்படி சொல்ல, எகிப்திலே வந்து பூனைகளுக்கு ஒரு தனிப்பட்ட மகத்துவம் உண்டு. ஏன்னா எகிப்து நாட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு எதுக்கும் அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பூனைக்கு வந்து ஒரு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு தனியாக ஒரு கடவுளாகவே வழிபடுறாங்க பூனைக்குன்னு ஒரு தனியாக. அது நீங்கள் பார்க்கலாம், எகிப்தில் அந்த பிரமிடோட நீங்கள் வெப்சைட்டில் தட்டினாலே அந்த பூனை கடவுளோட ஃபேஸ் தனியாக தெரியும் உங்களுக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களை உங்களால் வீட்லேயும் ஒரு நிர்வாகத்திலேயோ பூனை வளர்க்க முடியல அப்படின்னா கூட எம் மூணு மதம், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா இதுலேயும் கண்டிப்பாக பூனை இருக்கும். இப்போ நீங்கள் சர்ச்சுக்கு போனால் அங்கே பூனை இருக்கும், மசூதிக்கு போனால் கண்டிப்பாக பூனை இருக்கும், இந்து கோயிலில் போனாலும் பூனை இருக்கும். பூனைக்கு வந்து மதம் கிடையாதுங்க. அதனால் நீங்கள் எல்லா மதத்தினரும் பூனைக்கு நீங்கள் உணவு அளிக்கலாம் தாராளமாக. இது வந்து பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம். இதை வந்து நாங்கள் இந்து சாஸ்திரத்தில் வந்து துர்கா தேவி, காளி தேவியோட ஒரு அருள் பெற்ற ஒரு விலங்காக நாங்கள் வந்து பார்க்குறோம். லட்சுமி கடாட்சம் பொருந்தியதும் பூனை தான். அது வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, பூனையோட எச்சம் வந்து எந்த ஒரு கிருமியும் கிடையாதுன்னு. அதனால் வந்து பூனைக்கிட்ட நீங்கள் அதிகமாக பழக வேணாம். தூரந்து நீங்கள் அந்த லாங்கிலேருந்து ஏதாவது பிஸ்கெட்டோ ஏதாவது போட்டிங்கன்னா மாற்றங்கள், அதுக்காக சொல்ல வரேன். அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ கடன் தொல்லையில் இருப்பீங்க, எவ்வளோ பெரிய எவ்வளோ பரிகாரம்லாம் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நானும் நிறையா பரிகாரம்லாம் பண்ணி கடன்லாம் அடைஞ்ச மாதிரி தெரியல. பூனைக்கு இந்த பிஸ்கெட் தாங்க போட்டேன், வேறு ஒன்றும் கேட்கலைங்க பூனை. எனக்கு வந்து ஒரு கிரவுண்ட் நிலம், ஒரு ஏக்கர் நிலம்லாம் கேட்கலைங்க பூனை. அது தேவை சாப்பாடு கெட்டுதுங்க, அவ்வளோதாங்க. அதுக்கு பிஸ்கெட் போடுங்க, குடிக்க தண்ணி வச்சிங்க. அப்படி இல்லையா வேறு எங்கேயாவது உங்களுடைய கோவிலில், மசூதிலேயோ சர்ச்சிலேயோ கோயில்லையோ பூனை இருக்கும், அதுக்கு ஏதாவது போடுங்க உணவு. அது கேட்கறது உணவு தாங்க. அப்புறம் மாற்றத்தை பாருங்கள், கண்கூடான உண்மைங்க. ஏன்னா இதில் பூனைக்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குதுங்க. ஏன்னா நான் உண்மையில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன். இப்போ நல்லபடியாக பிஸ்னஸ் டெவலப் ஆகி காஞ்சிபுரத்தில் என் ரெண்டரை கிரவுண்டு லேண்டில் வீடு கட்டிகிட்டு இருக்கேங்க. உண்மையில் வந்து பூனை வந்து அவ்வளோ ராசிங்க. பூனையை பூனைக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, அது வந்து கடவுள் அருள் கொடுப்பார். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய சமையல் கலைஞராக இருந்தாலும் காய்கறிகள் இருந்தால் தான் நீங்கள் சமையலாக்க முடியும். அதை போல் நீ எவ்வளோ திறமைசாலிகளாக இருந்தாலும் உங்கள் திறமைகள் நிறையா ஏன் அடிப்படுதுன்னா ஏதோ ஒரு கர்மாவால் அடிப்படுது. அப்போ என்னென்னு யோசிச்சிங்கன்னா நிறையா கோயில் குளம் என்னென்னமோ சுற்றிருப்பீங்க, எவ்வளவோ கோயில் குளம் போயிருப்பீங்க, வெறுத்து போயிருப்பீங்க. அவங்களெல்லாம் இது வந்து ஒரு பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ இல்லை பிராப்தமாக எடுத்துக்கிறீங்களோ என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. பூனைக்கு உணவு அளித்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே மெசேஜ் அனுப்புவீங்க, ஐயா ரொம்ப நன்றியா. ஏன்னா என்கிட்ட வாங்க நான் பரிகாரம் செய்கிறேன், இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க, நான்லாம் எதுவும் இது பண்ண மாட்டேன். ஏன்னா பூனையால் நான் பலன் அடைஞ்சிருக்கேன், அதனால் நீங்களும் பலன் அடைங்க. ஏதாவது ஒரு பூனைக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. ஏன்னா சில பேர் வந்து மாட்டுக்கு கொடுப்பாங்க, அவங்க பண பலன் அடைஞ்சிருப்பாங்க. சில பேர் நாய் கொடுப்பாங்க பைரவரா, அவங்க பலன் அடைஞ்சிருப்பாங்க. சில பேர் வந்து எறும்புக்கு கொடுப்பாங்க, எறும்புக்கெல்லாம் அந்த பச்சரிசி மாவு போடுவாங்க கோயிலெல்லாம், நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒன்றும் செட் ஆகுது, அதனால் ஓகே அவங்கள எதுவும் சொல்ல விரும்பல. பூனைக்கு கொடுத்தீங்கன்னா அது நேரடி, அது கடவுள்கிட்டே பேசுகிற மாதிரி இருக்குது நேரடியாக. அந்த அளவுக்கு பூனைங்க வந்து ஒரு பாருங்கள் சாப்பிடும். நிறையா நேரத்தில் அது தியானத்திலே இருக்கும் பூனைங்க. அது நீங்கள் நீங்கள் நிறையா நீங்கள் உத்து கவனிக்கலாம். அது மாட்டம் நீங்கள் வந்து பூனையை வந்து உத்து கவனிச்சிங்கன்னா நீங்கள் எந்த பூனையும் அது யார் வீட்டில் குளிப்பாட்டிக்கிறீங்களா, குளிப்பாட்ட மாட்டீங்க. அது பாருங்கள், அதுவே தன்னைத்தானே சுத்தம் செய்யும் ஆற்றல் பூனைக்கு உண்டு. தன்னைத்தானே சுத்தம் செஞ்சுக்கும். பூனை மட்டும் பளிச்சின்னு தெளிவாக அப்படியே டிசிப்ளினாக இருக்கும் பூனை. அதோட நீங்கள் பாத்ரூம் போகிறத கூட அவ்வளோ சீக்கிரத்தில் பார்க்கக்கூடாது, பூனை மண்ணுக்குள்ளே தான் போகும். அந்த மாதிரி டிசிப்ளின் ஒரு அனிமல் பூனை, லக்கி அனிமல் பூனை. நிறைய பேர் வந்து பூனை குறுக்கில் போனால் அபசகனம் அது இதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரி இல்லை. ஏன்னா பூனை குறுக்கில் போய் தான் நான் ஒரு ட்ரிப்பு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். நிறைய இன்டர்வியூ நான் வந்து ஃபெயிலியர் ஆனேன். அதில் வந்து எனக்கு ஏர்போர்ட்லேயே வேலை கிடச்சிது. அன்றைக்கி பூனை குறுக்கில் போச்சு. எவ்வளோ பெரிய போஸ்டிங், நல்ல போஸ்டிங். அது கான்ட்ராக்ட் தான், பட் கான்ட்ராக்ட் முடிவு செஞ்சேன். நல்ல பேர், நல்ல ஒரு இது. அதனால் பூனையை அதை வந்து நிறைய பேர் அதை ரகசியத்தை மறைக்கிறதுக்கு தான் இதை வந்து இது சொல்கிறாங்க. பூனை வந்து ஒரு அற்புதமான ஒரு ஜீவன். அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா அதுக்கு ஆவியை ஓட்டுற சக்தி, செய்வினை கோளாறுலாம் கிளியர் பண்ணுற சக்தி பூனைக்கு உண்டுங்க. நம்புங்க. அப்புறம் உங்கள் இஷ்டங்க. ஏன்னா பூனை வந்து பாருங்கள், பூனை வளர்க்குறவங்களாம் நிறையா பேர் பாருங்கள், ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும் உங்ககிட்ட. ஏன்னா பூனை வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நான் பூனை வளர்த்து நல்லபடியாக வசதியாக இருக்கேன். அதனால் உங்களுக்கும் சொல்கிறேன், கடன் பிரச்சனையிலலாம் இருக்கிறவங்களாம் பரிகாரம் அது இதுன்னு காசு கொடுத்து எதுவும் வேஸ்ட் பண்ணாதீங்க. பூனைக்கு சாப்பாடு போடுங்க, ஆட்டோமேட்டிக் அதுவே பரிகாரம். கடவுள்கிட்ட உங்கள் உங்களுடைய இதெல்லாம் அது வேண்டும். ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சத்தில் போய்ட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணும். நன்றி, வணக்கம். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்.